இன்னைக்கு நைட்டு நடந்த விஷயம் ரொம்ப கொடுமை. 50 வயசு ஆகுது எனக்கு. பெருகின்னு வரும்போது 25 வயசு பையன் ரொம்ப தகாத முறையில் அசிங்கமாக நடந்துக்கிட்டான் அவன்கிட்ட. சரியா தொடப்பக்கட்டிலே வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கினேன். எங்கே தான் இருக்குது இந்த நாடுன்னே தெரிலங்க. சின்ன பையங்க, வயசானவங்க கூட வித்தியாசம் தெரியாத அசிங்கமாக பண்ணுதுங்க. என்னதான் நடக்குதுன்னே தெரில. இந்த வளப்பனை சரி இல்லையா, இல்லை பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
சென்னை அடையாறு மேம்பாலத்தில் தூய்மை பணியாளரிடம் அத்துமீறிய இளைஞர் இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது? இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் மீது நடவடிக்கை ஏதேனும் பாய்ந்திருக்கிறதா? வரும் என்ன
மதிக்கத்தக்க ஒரு பெண் தூய்மை பணியாளரிடம் அதாவது அந்த பெண் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார். அந்த தூய்மை பணியாளரிடம் ஒரு இளைஞர் அத்துமீறியது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராயபுரத்தை சேர்ந்த 50 வயது மதிக்கத்தக்க அந்த தூய்மை பணியாளர் அடையார் மேம்பாலத்தில் இன்று அதிகாலையில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த 25 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் அந்த இருசக்கர வாகனத்தில் வந்து சிறிது நேரம் நோட்டமிட்டிருக்கிறார். அக்கம் பக்கம் யாரும் இல்லாத நிலையில் அந்த பெண் தூய்மை பணியாளரிடம் அத்துமீறி இருக்கிறார். சுதாரித்துக் கொண்ட தூய்மை பணியாளர் அந்த இளைஞரை துடைப்பத்தால் அடித்து விரட்டியிருக்கிறார். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் காரில் இருந்து சிசிடிவி அதில் பதிவாகியிருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக அந்த சிசிடிவி கைப்பற்றி அந்த நபர் யார் குறித்து தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அவரை கைது செய்வதற்குண்டான நடவடிக்கையில் ஈடுபட இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இது போன்று, அதாவது தூய்மை பணியாளரிடம் இது போன்ற ஒரு அத்துமீறும் காட்சியானது தொடர்ந்து அரங்கேறி வருவதாக தூய்மை பணியாளர்களை தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.
இன்னைக்கு நைட்டு நடந்த விஷயம் ரொம்ப கொடுமை. 50 வயசு ஆகுது எனக்கு. பெருகின்னு வரும்போது 25 வயசு பையன் ரொம்ப தகாத முறையில் அசிங்கமாக நடந்துக்கிட்டான் அவன்கிட்ட. சரியா தொடப்பக்கட்டிலே வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கினேன். எங்கே தான் இருக்குது இந்த நாடுன்னே தெரிலங்க. சின்ன பையங்க, வயசானவங்க கூட வித்தியாசம் தெரியாத அசிங்கமாக பண்ணுதுங்க. என்னதான் நடக்குதுன்னே தெரில. இந்த வளப்பனை சரி இல்லையா, இல்லை பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.